Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 540 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து 1.2 சென்ட் தான். இந்த சென்ட்லேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 2 BHK plan பண்ணியிருக்கோம். 540 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சவுத் ஃபேஸிங் பிளான். ஸோ இதோட லேண்டர் டைமென்ஷன் இந்த சைடு வந்து நமக்கு 30 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 18 அடி தான் இருக்குது. ஸோ நீளம் கொஞ்சம் அதிகமாகவும் அகலம் கம்மியாகவும் உள்ள சைட்டு. ஸோ 18 அடி தான் வந்து நமக்கு அகலம் இருக்குது. இதில் பிளான் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நீட்டாக வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி இந்த இடத்துல வந்து மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. மெயின் கேட் இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு போர்ட்டிகோ பிளான் பண்ணியிருக்கோம். போர்ட்டிகோவோட சைஸ் வந்து 6 அடிக்கு 6 இன்ச்சுக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து வந்து வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல இருக்குது சவுத் ஃபேஸிங்கில். அதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பெரிய ஹாலாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 16 அடிக்கு 5 இன்ச்சுக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுலேயே வந்து உள்ளே வந்து ஒரு டாக் லெக்கட் ஸ்டேர் கேஸ் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். So talk legged stair case இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து நம்ம பிளான் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம் தான் வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம். ஏன்னா வந்து இது வந்து சவுத்து, இது வந்து west side. So south west கார்னரில் எப்போவுமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணுவோம். ஸோ அதனால் மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்துல பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன் 10 அடிக்கு 10 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸ் வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் 6 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இதில் வந்து இதுக்கு கீழே வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா வந்து இதில் அட்டாச்சு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஏன்னா வந்து வெறும் 540 ஸ்கொயர் ஃபீட் தான். இந்த 540 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து நம்ம 2 BHK plan பண்ணிக்கிறனால இங்கே வந்து நம்ம அட்டாச்சு பாத்ரூம் வந்து பிளான் பண்ணல. அடுத்தது விண்டோஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனுக்கு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கும் டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 540 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.